வாங்க மேலே இருக்குங்க.
பூரா செம்மறி குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? டேய், டைம் ஆச்சுடா.
ஏடா போடுற அண்ணனை போட்டுவிடு. கேக்குற அப்புறம் எதுக்கு கேட்டுட்டு கொடுங்க கொடுங்க.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
எல்லாமே கம்மி தாங்க. வண்டி வாங்கி இங்கே வந்து தான் வாங்கிட்டு
இங்கே வந்து வாங்கினது அதிகம். சரி, அப்படியே ரேட் டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
பார்த்தேன்.
அப்படியே ஃபர்ஸ்ட் உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
99 76 36 37 15.
15. சரி ஓகே, நான் அப்படியே குட்டி ஏறுன்னு பார்ப்போம்.
சில முதல்ல போட்டுருங்க.
பிறவை ஒன்று கடாய் ஒன்று. எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்ண்ணா? 2500 ரெண்டும் சேர்ந்து. கடாய் ஒன்று பிறவை ஒன்று. எத்தனை நாள் குட்டிங்க? ஒரு வாரம் இருக்கும். சரி ஓகேண்ணா. அண்ணா கொஞ்சம் இதில் வந்துங்க. ரெண்டுமே பிறவை குட்டி, கடாய் ஒன்று பொட்டை ஒன்று.
இது போட்டாங்க
அதாவது மூட்டுக்குட்டி ஒன்று கடா குட்டி ஒன்று. என்ன ரேட்னா வருது? 2500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2200.
2200னா கொடுக்கலாம். கொஞ்சம் சத்தமாக பேசிக்கிங்க. அடுத்துண்ணா கொடியாடு ரெண்டுமே கொடிங்களா? என்ன ரேட்னா வருது? ரெண்டு கடா குட்டி. விலைங்க
5 ரூபா சொல்லுங்க. 4 ரூபா வந்து
4500 வந்தால் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
3 ரூபா சொல்லு. 3 ரூபா
கடாய் ஒன்று பொட்டைக்குட்டி ஒன்று. என்ன ரேட்னா வருது? ரெண்டு மூளையாடு. விலைங்க 5000 சொல்கிறீங்க.
5 ரூபா சொல்லுங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 4.75னா கொடுக்கலாம். சரிண்ணா.
ரெண்டு பெண் குட்டி.
ரெண்டுமே பெண் குட்டி, மூட்டு குட்டி. என்ன விலை வருதுங்க?
5 ரூபா சொல்லுங்க.
5000. மேய்ச்சல் தரங்களா இல்லை தலை கடிக்குமா?
மேய்ச்சல் பாலம் குடிக்கு
பாலும் குடிக்கும் மேயும் செய்யும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
4 ரூபாய் 4 ரூபா.
4500னா கொடுக்கலாம். சரிண்ணா. கடாய் இது கண்ணியில் சேருங்களா? பால் கண்ணியா செங்கண்ணியா? செங்கண்ணி. இது என்ன விலை வருங்க?
இது 2700 சொல்லுங்க.
2700. ஃபைனல் 2500னா கொடுக்கலாம்.
2500 வந்து. அடுத்து செம்பளி
சிம்பிள். ரெண்டுமே ஜோடிங்களா? ரெண்டு பெண் குட்டி. என்ன விலை வருண்ணா?
5 ரூபா சொல்லுங்க.
5000 சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க? 4500னா கொடுக்கலாம். சரிண்ணா. அடுத்து ரெண்டு பிறவை செம்பிளியில் மயிலம்பாடியில் சேருங்களா? என்ன ரேட்னா வருது?
6.
6000. மேய்ச்சல் தரோம், பாலும் காட்டணும். ஃபைனல் என்ன ரேட்னா முடிப்போங்க? 5500னா கொடுக்கலாம். சரிண்ணா, அடுத்து
அடுத்து மேட்ச் ஒரு
மேய்ச்சல். இது என்ன ரேட் வருதுங்க?
3.5 சொல்லுங்க.
3.5. இது என்ன மயிலம்பாடியில் சேருங்களா?
மயிலுமடை
நாட்டு செம்பிளியா? 3500. மூட்டு குட்டிங்களா? இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க? 3300னா கொடுக்கலாம். சரிண்ணா, அடுத்து
அவங்க
அடுத்து அவ்வளோதான். சரி, ஓகே. எந்தெந்த சந்தைக்கு போவேன்னு சொல்லிருங்க. அப்படியே
குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, வியாழன் வெள்ளி ரெஸ்ட்டுங்க, சனிக்கிழமை மறுபடியும் முடச்சு மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை மூணாம் மணி, மறுபடியும் திங்கக்கிழமை அதே.
அப்படியே முறைச்ச. சரி, ஓகே. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
99948 18070.
070. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.